Hi friends, this video is sponsored by genreviews Online. Genreviews Online is one of the best reviewportal site. உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு தேவையான ஏதாவது பொருட்கள் இல்லை உங்கள் கடைகளுக்கு தேவையான பொருட்கள் எதுவாக இருந்தாலும் ஜென் ரிவ்யூஸில் போயிட்டு ஒரு தடவை ரிவ்யூ பண்ணிட்டு வாங்குங்க. அது உங்களுக்கு பெஸ்ட்டாகவும் விலை கம்மியாகவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், என்னோட சேனலை subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. அப்பா மகள் பாசம் அப்படின்னா என்னங்க? இது நிறைய பேர்த்துக்கு தெரியும், நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. பட் இருந்தாலும் அந்த அப்பா மகள் பாசங்கிறது மட்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயங்க. ஒரு குழந்தைய மேலே தூக்கி போட்டு பிடிப்பாங்க. அதை பிடிக்கிறது தூக்கி போடுறது தன்னோட அப்பாவாக இருந்தால் அந்த குழந்தை சிரிச்சுக்கிட்டே வரும் கீழே, ஓகேங்களா? அதே வந்துட்டு அப்பா அல்லாது வேற யாராவது தூக்கி போட்டாங்கன்னா அழுதுகிட்டே கீழே வரும். இதுதாங்க அப்பா மகள் பாசம், ஓகேங்களா? இது ஒரு சின்ன ஸ்டோரி மூலியமாகவும் சொல்கிறேன். ஒரு ஃப்ளைட்டில் நிறைய பேர் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட் வந்து ஒரு சின்ன ஒரு இதாகுது, அதாவது அதோட ஸ்டெபிலிட்டியை கொஞ்சம் மாற்றிக்குது. அப்போ வந்துட்டு கொஞ்சம் நடுங்கிற மாதிரி ஆகுது. எல்லாரும் பயப்படுறாங்க, ஃப்ளைட் வந்துட்டு கிராஷ் ஆயிருமோ, ஆக்சிடென்ட் ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாருமே வந்துட்டு அவங்க அவங்க கடவுளை வந்துட்டு ரொம்ப சின்சியராக கும்பிட்டுக்கிட்டு வராங்க. பட் ஒரு குழந்தை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கேம் விளையாண்டுருக்கு. அப்போது ஒரு ஃபாதரியார் வர்றாரு. அந்த ஃபாதர் வந்துட்டு சொல்கிறாரு, கிறிஸ்டின்லேருந்து அந்த ஃபாதர் வந்துட்டு சொல்கிறாரு, ஏமா இத்தனை பேர் பெரியவங்கெல்லாம் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், ஃப்ளைட் என்ன ஆகும்னு தெரியல, நீ மட்டும் இப்படி விளையாண்டுருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குழந்தைக்கு ஒரு 7 வயசு தான் இருக்கும், சின்ன புள்ள தான். அப்போ அந்த குழந்தை சிரிச்சுக்கிட்டே சொல்லுது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அங்கிள், கண்டிப்பாக இந்த ஃப்ளைட் நல்லபடியாக கீழே போய் இறங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த ஃபாதரியார் கேட்குறாரு, அது எப்படி நீ சொல்கிற கண்டிப்பாக நல்லபடியாக போய் இறங்கணும், இவ்வளோ ப்ராப்ளம் எல்லாரும் சாமி கும்பிட்டுருக்காங்க அப்படின்னு. இல்லை இல்லை, ஓட்டுறது பைலட் என்னோட அப்பா, ஸோ நான் இறக்குறத எங்கள் அப்பா வந்துட்டு விட மாட்டார், கண்டிப்பாக என்னை சேஃபாக கொண்டு போய் இறக்கிடுவார், அதனால தான் சொல்கிறேன் இந்த ஃப்ளைட் கண்டிப்பாக சேஃபாக கொண்டு போய் இறங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதாங்க அப்பா மகள் பாசம். அதாவது எப்போவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்பா தன் மகள்கிட்ட வைக்கிற நம்பிக்கை, மகள் அப்பா கிட்ட வைக்கிற நம்பிக்கை, அது வேற லெவல். அதை விவரிக்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. வார்த்தைகள் இருந்தால் தேடி அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. Thank you.